வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா NH 5500 tractor creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. நான் டர்போ வண்டிங்க. 2011 மாடல், 55 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா பிகேடி டயர் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் டயருங்க. ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. லைட்டாக சேர் ஓட்டின வண்டி தாங்க. 4 டிஸ்க்குக்கும் வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மக்காடு வந்து பேக்கில் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. புது மக்காடு வந்து போட்டிருக்காங்க. TN 32 registration. வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு கையில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 2,95,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டியில் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோடு இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது NH 5500 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.